வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Tamil Pasaga Machi. என்னென்னு சொன்னால் நான் இன்றைக்கு ஒரு சிறிய தகவலை பற்றி சொல்ல போகிறேன். என்ன சொல்கிறது, சேம் ப்ளே ஸ்டோர் மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஒன்று அப்ளிகேஷனை பற்றி சொல்லாமல் வந்திருக்கோம் நண்பர்களே. இப்போ ப்ளே ஸ்டோரை பார்த்தீங்கன்னாலே இந்த எரர் மெசேஜ் காட்டும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிடாத எரர் மெசேஜ்னு காட்டும். அதை நாங்கள் எவ்வளோ தான் கிளியர் பண்ணாலும் நண்பர்களே, சில அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகாது. நிறைய ரொம்ப கரைச்சலாக இருக்கும். ஒரு முக்கியமான அப்ளிகேஷன் டவுன் பண்ண டவுன் பண்ணணுமெண்டா வேறு அப்ளிகேஷனை சில நண்பர்கள் அன்இன்ஸ்டால் பண்ணி போட்டு தான் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுவோம். சரியா? நாங்கள் அப்படி ஒன்றும் செய்யாமல் நண்பர்களை இலகுவான முறையில் வேணுமான அப்ளிகேஷனை நாங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணிக்கொள்கிறது, மற்றது இந்த பணம் கொடுத்து வாங்கக்கூடிய ப்ரோபஷனை எப்படி நான் இலகுவான முறையில் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி தரப்போகிறோம். நிறைய நண்பர்கள் சொல்லி நம்ம அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. இந்த black market, A P K, get A P K அப்படி நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. என்னடா இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த அப்ளிகேஷன் லிங்க் நான் இந்த வீடியோக்கு மேலே கொடுக்குறேன். அந்த அப்ளிகேஷன் இதான் நண்பர்களே, ஏ டபுள் பிவிஎன் கிடக்கும். சரியா? இந்த அப்ளிகேஷன் லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த லிங்க் லிங்கை நான் நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி தரலாம். சரியா? அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இப்போ க்ரோமில் கொடுத்துருக்குறேன். க்ரோமில் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு இதில் பாருங்கள் க்ரீன் கலரில் டிஏஐ என்ஹெச்ஏ என்ஹெச்ன்னு கிடக்கு. அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ப்ரீ கீஞ்சால் ரை ரைட் சைட்லையா கூல் க்ரோமில் கொடுத்தீங்க க்ரோமில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேன்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்க்ரீனில் மேலே டவுன்லோட் ஆகும். சரியா? இது நீங்கள் வேறு ப்ரௌசரை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் ஃபஸ்ட்டாகவே கிடைக்கும். சரியா? இதை டவுன்லோட் பண்ண அப்புறம் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இதில் ரெண்டு விஷயம் செய்யணும் நண்பர்களே. கண்டிப்பாக செஞ்சால் இலகுவான முறையில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? ஃபஸ்ட் இதை ஓப்பன் பண்ண உங்களுக்கு இப்படி தான் வரும் பாருங்கள். சாரி, உங்களுக்கு ஓப்பன் பண்ணணும் ஃபஸ்ட்டு அப்படி வராது. உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு இந்த பாருங்கள், இதில் செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்கில் போய் இந்த செட் லாங்குவேஜ் இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக இப்படி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ண உங்களுக்கு இப்படி தான் இந்த மொழி மாறித்தான் இருக்கு நண்பர்களே. சரியா? நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள், லாஸ்ட்லேருந்து மூன்றாவது கிளிக் பண்ணி நீங்கள் இதை டவுன் பண்ண அப்புறம் லாஸ்ட்லேருந்து மூன்றாவதை கிளிக் பண்ணி இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூன்றாவது ஆப்ஷன் திருப்பி செலக்ட் பண்ணி இதை நீங்கள் இங்கிலீஷுக்கு மாற்றுங்க நண்பர்களே. மாற்றிட்டு நீங்கள் ரிசெப்ட் பேக் வாங்க. வந்துட்டு திருப்பி அந்த மூணு கோடு மாதிரி கிடக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பாருங்கள், மேலே எல்ஓ ஜி ஐஎல்என்னு கிடக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்டு கேட்கு நண்பர்களே. நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்டை கொடுத்துக்கொள்ளுங்க. நான் இப்போ இல்லையே கொடுக்குறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய கொடுத்துக்கொள்ளுங்க.
கொடுத்துட்டு நண்பர்களே, நீங்கள் உங்கள் இமெயிலை கொடுத்துட்டு உங்களோட பாஸ்வேர்டை கீழே டைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதை நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்டு அடிச்சுட்டு நீங்கள் இதை என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்க, என்ன சொல்கிறது, உங்களோட இமெயில் அட்ரஸ் கனெக்ட் ஆகிட்டு. சரியா? ஆ சரி, இதில் பாருங்கள் நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் இதிலேயே டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள், அப்ஸுக்கு போங்க. நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்கிற அனைத்து அப்ளிகேஷனை விட மேலதிகமாக இருக்குது. ப்ரோ வெர்ஷனும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி ப்ரோ வெர்ஷன் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி தரலாம். சரியா? இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளே ஸ்டோருக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்கிறேன் பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரோ வெர்ஷன் டவுன்லோட் பண்ணுற ப்ரோ வெர்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நான் விவோ வீடியோ பிளேயர் நான் இதை டவுன்லோட் பண்ண போகிறேன். எப்படி டவுன் பண்ணுறேன்ற காட்டித்தரலாம். இதில் பாருங்கள், எஸ்ஹெச்ஏஆர்இஎன்றது ஷேர் பண்ணுறது, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க அந்த அப்ளிகேஷன் பாருங்கள், ஃபஸ்ட்டாக கிடைக்கும். ஏபிபிஎன் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இலகுவான முறையில் வந்துட்டு நீங்கள் டவுன்லோடாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மேலே உங்களுடைய ஸ்க்ரீனை மேலேருந்து கீழே இழுங்க. பாருங்கள், டவுன்லோட் ஆகிறது காட்டுதான்னு பாருங்கள். இப்போ இலகுவான முறையில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இதை ஸ்டாப் பண்ணுறேன். சரியா? இந்த தகவல் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதோட ஒரு நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் இது உங்கள் Tamil Pasaga Machi.